வணக்கம், என் பெயர் மு அகிலன். எங்கள் ப்ராஜெக்ட் நேம் வந்து சிக்ஸ் ஃபார் ஃபார் செவன். நான் இதில் பதினொன்றாம் வகுப்பு என் டூ பிரிவில் படிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் தன்வந்த் சுதாகரன். நான் பதினொன்றாம் வகுப்பு என் டூவில் படிக்கிறேன். நாங்கள் வந்து பிள்ளை தமிழ் பிள்ளை தமிழ் அப்படின்ற செய்யுளில் அதில் இருக்க பத்து ப பத்து பிள்ளை பருவங்களையும் இமேஜாக ப்ராஜெக்டாகவும் டெஃபினேஷனோடையும் செஞ்சுருக்கோம். இது வந்து பிள்ளை பருவங் ப பிள்ளை தமிழ்ன்றது வந்து புலவர் வந்து இறைவனையோ இல்லை ஒரு தலைவனையோ வந்து குழந்தையா நினச்சி பாடுவார். இதில் மொத்தம் பத்து பருவங்கள் இருக்கும், மூணு மாதத்துலேருந்து இருபத்தி ஒரு மாதம் வரைக்கும்.
அந்த மாதத்தை பத்து பிரிச்சிருக்காங்க. ஏழு பொதுவான பருவங்கள் இருக்குது. மீதி மூணு ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் தனியாக இருக்குது. இது மூலியமாக செய்யுள்ள எழுத்து வடிவத்தில் இருக்க அந்த அர்த்த புலவர் கூறிய அர்த்தத்தை நாங்கள் இங்கே கண்காட்சியாக வச்சு மக்களுக்கு காட்டுறதுக்காக செஞ்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.